வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுமென்றால், பூரண மரியாதைக்கு சொந்தக்காரர்கள். நிறைக்குடம் தளும்பாது என்பதற்கேற்ப தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியவான்கள். இந்த மாதிரியான குணாதிசயங்களை உடைய இந்த கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்ப்போம். மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். அவரோடு சுகஸ்தானாதிபதி சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சரிப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் உடல் நலத்தில் ஏதேனும் பாதிப்புகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகிவிடும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பெற்று விடுவீர்கள். திடீர் திடீர் யோகங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கும். தெய்வ திருப்பணிகளுக்காக ஏதோ ஒரு பெரும் தொகையை செலவழிப்பீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு சென்று அமரக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு வக்ர இயக்கத்தில் இருக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலையில் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பெரும் உதவி செய்வார்கள். நண்பர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு நன்கு வேலைகளை செய்து உங்கள் லாபத்தை இரட்டிப்பாக்க முயற்சி செய்வார்கள். தன்னம்பிக்கை மிக்கவரான நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய மாதம் என்று கூட இந்த மாதத்தை சொல்லலாம். இதுவரை நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால். உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் பகவான் தை மாதம் 6ஆம் தேதி மகர ராசியில் சென்று அமரப்போகிறார். அப்படி அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் விரயஸ்தானத்திற்கு வருவது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். எதிர்பாராத பொருளாதார வரவு இருக்கும். பல திருப்பங்கள் ஏற்படும். பஞ்சமாதிபதியாகவும் புதன் விளங்குவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலிமை இழந்து விடுவாரோ என்று நீங்கள் எண்ண வேண்டாம். கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். ஏதேனும் காரியங்களை செய்ய திட்டமிட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் அதை யோசித்து செய்யுங்கள். தை மாதம் 15ஆம் தேதி மீனராசியில் சென்று அமரக்கூடிய சுக்கிரன் அங்கு உச்சம் பெறப்போகிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உச்சம் பெறும்போது பல உன்னதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். பூமி, வீடு இது போன்று ஏதாவது ஒரு விஷயம் வாங்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். தை மாதம் 23ஆம் தேதி உங்கள் ராசிக்கு புதன் பகவான் வந்து அமரப்போகிறார். இதுவும் ஒரு நல்ல நேரம். தொட்டது துலங்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கும். மாற்று மருத்துவத்தின் மூலம் உடல் நலத்தை காப்பாற்றிக் கொள்வீர்கள்.
ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தை மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதுவும் உங்களுக்கு ஒரு இனிய காலமாக அமையும். பல வெற்றி செய்திகள் தானாக உங்களை தேடி வரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.